ஓகே, வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025 அக்டோபர் 17. இப்போ அங்கே ஸ்ரீலங்கன் டைமில் வந்து 8 நாளும் 12 மணி. ஓகே, ஸோ ஸ்ரீலங்காலேருந்து யாரும் பார்க்க மாட்டீங்க. ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இரவில் இப்போ சாப்பாடு தேடி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த என்னடா ஒரு சின்ன ஷார்ட் நியூஸ். அந்த நான் சொன்னதால் வந்து உண்மையாகவே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா சாரி. ஏனென்றால் சில பேருக்கு வந்து மனசளவில் பாதிச்சுட்டு போடுறதுக்கு. ஸோ யூடியூப்பில் வீடியோ எல்லாம் போடுறீங்க. என்னடால் சில பேர் சொல்லினா, நீ என்ன சும்மா ஃபன் எடுத்துக்கொண்டு திரியிறாய், ஃபன் எடுத்துக்கொண்டு திரியிறாய், நீ ஒரு எம்பியா, ஒரு எம்பி இப்படியா யூடியூப்பில் லைவ் போடுறது, ஒரு எம்பி இப்படியா கதைக்கிறது, வசனங்கள் கதைக்க தெரியாதா, டீசெண்டாக கதைக்க தெரியாதா, நீ ஒரு எம்பியாக இருந்து கொண்டு என்னென்று இப்படியெல்லாம் கதைக்கலாம், மக்கள் உன்னை தேர்வு செஞ்சது வந்து அரசியல் செய்கிறதுக்கு யாரை சுத்தமாக இது மாதிரி பார் மாதிரி அல்லது அந்த சட்டத்தரணி ஏதோ குறி என்றாங்கன்னு எனக்கு என்ன விளங்கியலை, அந்த மாதிரி என்னை கவிதையெல்லாம் எழுதி பாடிக்கொண்டிருக்க வாடாப்பா. நான் சாதாரணமான மனுஷன், சாதாரணமான ஒரு வைத்தியர், பெரிய சீனெல்லாம் ஓட்ட வேணுமென்று தேவையில்லை. டிக்டாக்ல குளர்றாக்கள், யூடியூப்பில் குளர்றாக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். இவங்க நான் என்ன மறந்தாலும் ஐயர் மாதிரி இவங்களை என்ன மறக்க மாட்டாங்க போலக்கு. ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இப்படி தான் இருக்கும் இரவில் ஃப்ராங்க்ஃபர்ட். ரியாலிட்டி என்னடா, இப்போ இங்கே 8 மணி, 7:55, இரவு 8 மணி. சாப்பாடு தேடி திரிகிறேன். நாளைக்கு கேபிட்டலில் வருமான்னு நினைக்கிறேன். சாப்பாடு தேடி திரிகிறோம் ஃப்ராங்க்ஃபர்ட்டில். எல்லாருமே என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீ கொஞ்சம் சீரியஸாக இரு. அது சீரியஸாக இருக்கிறது பார்லிமெண்ட்டுக்குள்ளேடா. இப்போ கூட நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே போயிட்டு போட என்னோட தெரியணுமாடா. ஃப்ராங்க்ஃபர்ட்டில் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட்டில் நிற்கல ஜொலியாக தான் நிற்க வேணும். இங்கே வந்திருந்து கொண்டு சீரியஸாக சிலர் சொன்னால் லைவுகளை சீரியஸாக போடு, சீரியஸாக கதை லைவுகளை ஏன் இப்படி கதைக்கிற, இங்கே எல்லாம் வந்து மரக்கரை வழியில் அடுக்கி விட்டுருக்கானுங்க. நான் ஒன்றும் சொல்ல விரும்பல. ஓகே, எல்லாரும் என்ன சொல்கிறா, கொஞ்சம் சீரியஸாக கதை. வணக்கம் திசன்னா, வணக்கம். சீரியஸ் ஆயிரு, ஜோக் அடிக்காத, என்ன பாராளுமன்றம் வந்து பம்பலா போகுதுண்டு. தம்பி சிரிக்க பழகிக்கொள்ளு, இல்லாட்டி இந்த உலகம் சேர்ந்து உன்னை ஸ்ட்ரெஸ் ஆக்கிடும். சிரித்து லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்போ. இல்லாட்டி நீங்கள் இந்த உலகம் வந்து உங்களை ஒரு உண்மையாகவே ஒரு பைத்தியக்காரன் ஆக்கிடும். ஏன்னா இந்த உலகத்தில் இந்த முக்கியமாக இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறாக்களில் கனவேர் வந்து ஒன்றில் பக்கத்து வீட்டு அங்கிள் கதைக்காமல் இருப்பார், அல்லது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஒன்று மனுஷியோட பிரச்சனையாக இருக்கும், அல்லது வந்து ஏதாவது ஒரு குடி போதைகளுக்கு அடிமையாக இருப்பினம். ஸோ உலகம் ஆயிரம் சொல்லட்டும், உனக்கு நான் நீதிபதி. எல்லாரும் என்ன கேட்கிறேன் என்றால், இப்போ நீ இவ்வளோ ஜோக் அடிச்சு கொண்டு இவ்வளோ பண்ணா இவ்வளோ போஸ்டர்லாம் போட்டு கொண்டு இருக்கிற, ஸோ உன்னை நம்பி எங்கள்கிட்ட நாங்கள் எங்களுடைய இனத்தின் எதிர்காலத்தை எப்படி கொடுக்குறேன்ட்டு உங்களுடைய நான் யார்கிட்டையுமே கேட்கல. இனத்தின் எதிர்காலம், இனத்தின் தலைவர், இப்போ ரெண்டாம் தேசிய தலைவர் வேற ஒன்றா திரிஞ்சு திரியணும். சைக்கிளும் பாரும் சேர்ந்து ஒன்றா தெரியுது. உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். தேசிய தலைவர் மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்து விட்டது. அந்த வெற்றி என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான், அந்த பெருமையும் எனக்கு தான். எனக்கு விளங்கிற அடுத்த தேர்தல் ஆக்கல்ல இல்லையென்று அவன் மாமா சித்தப்பா தம்பி அவன் சொந்தக்காரர் தான் இந்த டிக்டாக்குள்ள இருந்து உள்ளாரி கொண்டிருக்கிறேன், வேற ஒருத்தரும் இல்லை. எல்லாம் இந்த பாருண்டையும் அதுக்கு பிறகு இந்த ரெண்டாம் தேசிய தலைவர் என்று சொல்லி ஒருத்தர் அந்த ஹிஸ்புல்லாண்ட இல்லை, ஒரு ஜோக் ஒன்று உங்களுக்கு போட்ட ஞாபகம் இருக்கு ஐயா, ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி தம்பியை பாருண்டு. அந்த ஜோக்கை பார்த்தீங்களா தெரியாது. அப்படியான ஆக்கள் தான் இப்போ குளறி கொண்டிருக்கணும் எனக்கு எதிராக. ஸோ லைஃப்பை சீரியஸாக எடுக்கக்கூடாது. ஓகே, ஜொப் இல்லையா, அந்த பாசிட்டிவ்னஸ் பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒன்று இருக்கணும். லைஃப்பை ஒரு நாளும் சீரியஸாக எடுக்காதீங்க. அது உங்களோட லைஃப்பை நாங்கள் சீரியஸாக எடுக்கல ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன ஃபெயிலியரும் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, மன்னார்ல இருந்து வவுனியா ஜெயிலுக்கு போனதும் அதே நேரத்தில் ஹொலன் வாரீங்களான்னு கேட்டுக்கிறீங்க, not sure. அதே நேரம் யாழ்ப்பாண ஜெயிலுக்குள்ள இருந்த அந்த ஒவ்வொரு நாள் அந்த சாப்பிட்ட இடம், டொய்லெட் போன இடம், படுத்திருந்த இடம் எல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து ஒருத்தனை மேக்சிமம் அடி அடியான்னு அடிச்சிங்க, எழும்பவே விடாமல் ஒருத்தனை மேக்சிமம் செஞ்சு பார்த்தீங்க. வேலையெல்லாம் பண்ணினீங்க.